இவர்கள் இருவரை தவிர அனைவரும் ஏதோ ஒரு வகையில ஒரு துன்பம் இருக்கு, கவலைப்படுகிறோம். அதனால்தான் இயேசுபிரான் பைபிள்ல சொல்லியிருப்பாங்க, நீங்கள் குழந்தைகளைப் போல் ஆனால் அன்றி மோட்ச சாம்ராஜ்யத்தை எய்த முடியாது. என்ன பொருள் அதற்கு? நம்ம திரும்ப குழந்தை மாதிரி ஆக முடியுமா? அப்படி அல்ல. உள்ளம் ஒரு குழந்தையின் உள்ளத்தை போல கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்கிற பொழுது இறைவனை உணர்வது சுலபம். கவியரசர் கண்ணதாசன் ரொம்ப அழகா எழுதியிருப்பார் ஒரு இடத்துல, கள்ளமில்லா வெள்ளை மனது பிள்ளையே, நான் காலமெல்லாம் உன்னை போல இல்லையே. அப்படி காலமெல்லாம் அந்த குழந்தை மனசோட இருந்தோம்னா மகிழ்ச்சியா இருக்கலாம், அல்லது அறிவில் உயர்ந்து ஞானிகள் ஆகணும். எப்போ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் ஒன்னாதான் இருக்கு பாருங்க. இன்ஃபைனைட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, முடிவற்ற தன்மை. அது பாத்தீங்கன்னா நீங்க உதாரணத்துக்கு மேக்ஸ் எடுத்துக்கிட்டா கூட ஜீரோல இருந்து நம்ம நம்பர்ஸ் ஒன் டூ த்ரீ என்று பிளஸ் போய்கிட்டே இருந்தோம்னாலும் இன்ஃபினிட்டில தான் போய் முடிவோம். குறைச்சிக்கிட்டே வாங்க, ஜீரோல இருந்து minus one minus two minus த்ரீன்னு குறைச்சிட்டே வாங்க, அப்பொழுதும் போய் எங்க நிக்கிறோம் கடைசி நம்பர்னு பார்த்தா இன்ஃபினிட்டி. சோ இந்த இரண்டும் ஒரு குழந்தை பருவத்திலிருந்து அறிவை உயர்த்தி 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 நீங்கள் ஞானிகளாக வந்தாலும் மகிழ்ச்சியா இருக்கலாம், குழந்தையா இருக்கிறப்போ மகிழ்ச்சியா இருக்கலாம். ஆனா இந்த இன்பிட்வீன் இருக்கு பாத்தீங்களா, இடைப்பட்ட காலத்தில் நாம இந்த அறிவில் உயர்வதற்காக எடுத்துக்கொள்ளுகின்ற முயற்சிகள் தான் இந்த மனித வாழ்க்கை. ஏன் அறிவில் உயரணும்? ஏன் ஞானிகளுக்கு மட்டும் மகிழ்ச்சி இருக்கிறது என்றால் அதுதான் பிறவியின் நோக்கம். அருட்தந்தை ரொம்ப அழகா சொல்லுவாங்க, தெய்வ நிலையை நாடுவதும் தெளிந்து அறிவில் தேறுவதும் திருநிலையாம் மனிதனவன் பிறவி நோக்கம். என்ன அழகான வார்த்தைகள் பாருங்க. தெய்வ நிலையை நாடுவதும், அதற்குத்தான் மனிதனாக பிறந்தோம். அதனாலதான் இந்த மனிதனுக்கு என்ன அடைமொழி சொல்றார், திருநிலையாம் மனிதனவன் பிறவி நோக்கம். ஒரு சிங்கம் எடுத்துக்கோங்க, யானை எடுத்துக்கோங்க, நம்மை விட பல மடங்கு வலிமை வாய்ந்தது. ஆனால் அதற்கெல்லாம் திருநிலைன்னு அடைமொழி கொடுக்க போறதில்லை. என்ன காரணம்? மனிதன் மட்டும்தான் இறைநிலை உணர்வு பெற முடியும்.
நேற்று வரை அவன் திருடனா இருந்திருக்கலாம், மோசமானவனா இருந்திருக்கலாம். ஆனால் இன்று அவன் முயற்சி செய்து அறிவை உயர்த்தி இறைநிலை உணர்வு பெற முடியும். ஆனா ஒரு சிங்கமோ யானையோ எத்தனை நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் அதே சிங்கமாக யானையாகத்தான் இருக்க முடியும். அதனாலதான் திருநிலையாம் மனிதன் என்று அருட்தந்தை சொல்கிறார். இந்த மனிதனது பிறவி நோக்கம் என்ன? தெய்வ நிலை நாடுவதும் தெளிந்து அறிவில் தேறுவதும். ஆரம்பத்தில் தெய்வ நிலை நாடும் பொழுது எல்லோரும் பக்தி மார்க்கத்தில் உருவ வழிபாட்டில் தான் வாழ்வை துவங்குகிறோம். படிப்படியாக அறிவு உயர்ந்து வருகிற பொழுது, அதுதான் அருட்தந்தை சொல்றாங்க, தெளிந்து அறிவில் தேறுவதும். அந்த அறிவினுடைய திரட்சி, அல்டிமேட்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த ஒரு அறிவினுடைய முழுமை. அதுதான் அழகா அருட்தந்தை சொல்றாங்க. அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம்தான் அறிவின் முழுமை. அந்த எல்லைக்கு போகிற வரை நம்ம ப்ராசஸ்ல, ஜேர்னில தான் இருக்கோம், பயணத்தில் தான் இருக்கிறோம். எந்த இடத்தில் அவன்தான் நானாக இருக்கிறான், நானாக மட்டுமன்று நான் காணும் சகல ஜீவராசிகளாகவும், சகல ஜீவராசிகளாக மட்டுமன்று அனைத்து ஜட பொருட்களாகவும் இருப்பது அவனே. இந்த இடம் வரும் பொழுதுதான் அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம், அறிவினுடைய முழுமை. எனவே இந்த மனித பிறவியின் நோக்கத்திற்கு ஒத்ததாக வாழும் முறையை அமைத்துக் கொள்வோம். இந்த நோக்கத்தில் இருந்து முரண்பட்டு நாம் வாழும் பொழுதுதான் துன்பம் மேலும் துன்பம் என்று அதிகரித்து கொண்டே போகிறது. பிறவியின் நோக்கத்தை தெரிந்து கொள்வோம், அதற்கு ஒத்த ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். அதற்கு எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் துணை புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த சிந்தனையை இத்தோடு நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.